Hi friends, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Thirupathi temple vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ட்ரெயின் தான் ரிசர்வ் பண்ணி போயிருந்தோம். மதுரையிலேருந்து 7:30 கிளம்புது. அங்கே 10:30க்கு ரீச் ஆயிரும். ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட் வந்து விஷ்ணுவாசா காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அங்கே தான் வந்து நாங்கள் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ரூமுக்கு 300 சார்ஜ் பண்ணுறாங்க. கீழ் திருப்பதியில் 5 கோயில் சுற்றி பார்க்குறக்கு 3000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு போயிருந்த கோவில் வந்து திருச்சானூர் அலமேலு மங்காபுரம் பத்மாவதி தாயார் டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். செகண்ட் வந்து காளஹஸ்தி போயிருந்தோம். இங்கேருந்து போகும்போதே நல்லா கோபுரம்லாம் தெரிஞ்சுது. அங்கேருந்து போகிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு அலமேலு மங்காபுரத்துலேருந்து போகிறதுக்கு. செம்மையாக இருந்தது. உள்ள கோவில் நல்லா வியூ சூப்பராக இருந்தது. முன்னாடி வந்து ஈஷா சிவன்லாம் இருந்தது. பார்த்துட்டு உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் வர்றதுக்கு ஒரு ஈவினிங் ஆயிடுச்சு. வரும்போது அந்த பாலத்துலேருந்து பார்க்குறப்போ அந்த ஏரியா சூப்பராக இருந்தது. அதை வீடியோ வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஆஞ்சநேயர் டெம்பிள் போயிருந்தோம். நாங்கள் போன கோயிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் இந்த கோவில் தான். செம்மையாக இருந்தது. உள்ள கோவில் நல்லா பச்சை பசேல்னு நல்லா சூப்பராக இருந்தது. உள்ள மலையெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே போனோம். போகிற வழியில் அந்த ருத்ராட்சம், மணிமாலை இதெல்லாம் இருந்தது. பார்த்துட்டு உள்ளே அப்படியே போனோம். உள்ளே வந்து ஒரு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவில் இருக்குது. அங்கே ஒரு தெப்பம் இருக்குது. சூப்பராக இருந்தது. நைட் வியூ செம்மையாக இருந்தது. பின்னாடி வந்து பாறையெல்லாம் இருந்தது. பார்த்துட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து இஸ்கான் டெம்பிளுக்கு போயிட்டோம். இந்த கோவிலில் லைட்டிங்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. கண்ணன் ராதை கோபியர்களோடு இருக்க மாதிரி இருந்தது. அங்கே பசங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ராமர் கோவில்னு சொன்னாங்க. அங்கே போயிருந்தோம். அங்கே ஏதோ கும்பாபிஷேகம் ஏதோ நடந்துகிட்ருக்கு போல். அங்கேயும் லைட்டிங்ஸ்லாம் செம்மையாக இருந்தது. அந்த கொடிமரத்துக்கு வந்து நல்லா பூவால் நல்லா அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்தது. அங்கே பெருமாள் தான் இருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து ரூமுக்கு வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.